அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று ஒரு தகவலில் இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது நாட்டையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கக்கூடிய மனிதநேயம் என்பது இந்த சமூகத்திலே மறக்கடிக்கப்பட்டிருக்கிறதா, மனிதநேயம் என்பது இந்த சமூகம் கற்க வேண்டிய தருணமாக இது இருக்கிறதா என்பதை எல்லோருமே நினைத்து பார்க்கக்கூடிய வகையில் நேற்றைய தினம் ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. ஒரிசா மாநிலத்தில் இறந்து போன தன்னுடைய மனைவியை தன்னுடைய வீட்டிற்கு எடுத்து செல்வதற்கு வாகனம் கிடைக்காத காரணத்தினால் தன்னுடைய தோளில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு இறந்து போன மனைவியினுடைய பிரேதத்தை சுமந்து ஒருவர் செல்லுகிற அந்த காட்சி உலகையே இன்றைக்கு அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் உலகத்தினுடைய எந்த பகுதியில் நடைபெற்றிருக்கிறது என்று சொன்னால், நாம் வாழுகிற இந்த நாட்டிலே நடைபெற்றிருக்கிறது என்பதுதான் எல்லோருமே மிகவும் அதிர்ச்சிக்குள்ள இந்த சம்பவம் ஏற்படுத்தியிருக்கிறது. அந்த வீடியோ காட்சிகளை யார் பார்த்தாலும் கண்கள் கலங்காமல் அந்த வீடியோவை பார்க்கவே முடியாது. இறந்து போன தன்னுடைய மனைவியை பத்து கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு ஒருவர் ரோட்டிலே சுமந்து செல்கிறார். இறந்து போய்விட்ட அந்த துக்கம் தாங்காமல், தன்னுடைய அன்னை இறந்து போய்விட்டார் என்கிற துக்கம் தாங்காமல் அதை அழுதபடியே பன்னெண்டு வயது சிறுமி அவரும் பின்தொடர்கிறார், தன்னுடைய தகப்பனாரை பின்தொடர்கிறார். இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் இந்த நாட்டிலே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது, நடந்திருக்கிறது. இதை நினைக்கிற பொழுது நம்முடைய கண்கள் எல்லாம் குளமாகிறது. என்ன ஒரு சமூகத்தில் நாம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். பத்து கிலோமீட்டர் தூரம் ஒரு பிரேதத்தை ஒருவன் தோளில் சுமந்து வருகிறான் என்கிற பொழுது அந்த பத்து கிலோமீட்டர் அளவில் இருந்த மக்களுடைய மனநிலை, மனிதம் மறந்தவர்களாக, மனிதநேயம் இல்லாதவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? மனிதநேயத்தை கற்க வேண்டிய தருணம் இது என்பதை இந்த இந்த சம்பவம் நமக்கு படித்து தந்திருக்கிறது. நாடு எவ்வளவோ முன்னேற்றம் அடைஞ்சிருச்சு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கிறோமே, நினைச்சு பாருங்க. இந்த நாட்டின் மீது நாம் கற்க வேண்டிய பாடம் ஒன்று இருக்கிறது. மனித நேயத்தை நாம் இந்த சமூகத்திலே இன்றைக்கு கற்றுத்தர வேண்டிய ஒரு தருணத்தில் இருக்கிறோம் என்பதைத்தான் இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. எவ்வளவு பெரிய கொடுமை! மனைவி இறந்து போன பிரேதத்தை மனைவியுடைய பிரிவு தாங்க முடியாமல் அவன் எவ்வளவு அவன் அந்த தன்னுடைய உள்ளத்திலே அந்த துக்கத்தை அவன் அடைத்து வைத்திருப்பான். இறந்து போனது என்னுடைய அன்னை, அவரை அடக்கம் செய்ய வேண்டும், மரியாதையாக கொண்டு போய் அவருடைய இல்லத்திலே சேர்க்க வேண்டும் என்கிற எவ்வளவு பெரிய அந்த துக்கத்தோடு அந்த பெண் இருந்திருப்பாள், மகள்.
இரண்டு பேரும் தன்னுடைய துக்கத்தை மனதிலே அடைத்துக் கொண்டு தோளிலே அந்த பிணத்தை பிரேதத்தை சுமந்தவர்களாக பத்து கிலோமீட்டர் நடந்து வருகிறார்கள் என்று சொன்னால், இந்த நாடு மனித நேயத்தை கற்பிக்க வேண்டிய ஒரு தருணத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதை தான் இந்த சம்பவத்திலிருந்து புரிந்து கொள்ள முடிகிறது. கல்வியில இன்னைக்கு எந்த மாற்றத்தை நாம் இன்றைக்கு உலகத்தில் ஏற்படுத்த வேண்டும், இந்தியாவில் ஏற்படுத்த வேண்டும். என்ன கல்வி நம்ம முன்னேறிட்டோம்னு சொல்றோம், என்ன பெரிய வேலை வாய்ப்புகளை தரக்கூடிய கல்வியை இந்த மக்களுக்கு நாம் தருகிறோம் என்று சொல்லி என்ன பெருமை அடிக்கிறது இது இருக்கிறது. எத்தனை கல்லூரிகளை நாம் நிறுவி இருக்கிறோம், எத்தனை பல்கலைக்கழகங்களை நாம் நிறுவி இருக்கிறோம் என்று சொல்லி நாம் பெருமை அடிப்பதில் என்ன இருக்கிறது? இந்த மனிதர்களை மனிதர்களாக மதிக்கக்கூடிய பாடத்தை கற்றுத் தந்திருக்கிறோமா? வலியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்கிற அந்த இரக்க சிந்தனை இந்த சமூகத்திற்கு விதைத்திருக்கிறோமா? பிரேதத்தை ஒருவன் ரோட்டிலே சுமந்து வருகிறான், அவனை பார்த்து அவனுக்கு உதவி செய்வதற்கு ஆள் இல்லாமல் பத்து கிலோமீட்டர் பயணம் செய்கிற ஒரு நிலை இந்த நாட்டிலே ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால், இதை விட ஒரு கேவலம் இந்த நாட்டிற்கு வேறு என்ன இருக்க முடியும்? இதை விட ஒரு அவமானம் இந்த தேசத்திற்கு வேறு என்ன காரியமாக இருக்க முடியும்? நினைத்து பார்த்தாலே நெஞ்சமே பதபதக்கிறது. மனித நேயமற்ற ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? சிந்தித்து பாருங்கள். இந்த சமூகத்திற்கு எப்படிப்பட்ட கல்வி முறை அவசியம் என்பதை உணர்த்துகிறதா இல்லை இந்த சம்பவம்? மனிதத்தை கற்றுத்தர வேண்டிய, மனித நேயத்தை படிக்க வேண்டிய ஒரு கல்வியை இந்த தேசம் எதிர்பார்த்திருக்கிறது. இந்த தேச மக்களுக்கு கொடுக்க வேண்டிய தருணம் இதுதான் என்பதை இந்த சம்பவம் நமக்கு பாடம் படித்து தருகிறது. ஏன் இன்னைக்கு நாட்டில் பார்த்தீங்கன்னா எங்க பார்த்தாலும் வன்முறை பேச்சுகள் அதிகரித்திருக்கிறதா இல்லையா? மனித நேயத்தை மதித்தும் ஏழைகளுக்கு அவர்கள் உதவி செய்யக்கூடியவர்களாகவும் அன்பை போதிக்கக்கூடியவர்களாகவும் இந்த சமூகத்திலே வாழ்கிற மக்கள் இருந்து கொண்டிருக்கிறார்களா? அப்படி இருந்தால் பத்து கிலோமீட்டர் தூரம் இந்த பிரேதத்தை ஒருவன் தன்னுடைய உடலிலே சுமந்து சென்றிருப்பானா? எத்தனை நபர்கள் அவனுக்காக வேண்டி உதவி செய்ய படையெடுத்திருப்பார்கள். அவனுடைய துக்கத்திலே நானும் பங்கெடுக்கிறேன் என்று சொல்லி அவனுக்காக வேண்டி தன்னுடைய கரங்களை உதவி கரங்களாக நீட்டியிருப்பார்கள். எங்க போனுச்சு மனிதனே, எங்க போனுச்சு? இந்த சமூகம் இன்றைக்கு கற்க வேண்டிய தருணம் என்பதை தான் இது நமக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது. இந்த தேசத்துல பாருங்க, எங்க பார்த்தாலும் வன்முறை பேச்சு எங்க நடக்குது? தேசத்தை ஆளுகிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் எம்பி எம்எல்ஏக்களாக இருக்கிறார்களே, அவர்கள் கூட இன்றைக்கு வன்முறை பேச்சுகளை சர்வசாதாரணமாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்களா இல்லையா? கல்வியில இன்றைக்கு சமஸ்கிருதத்தை கொண்டு போய் புகுத்துவதில் அரசாங்கம் கவனம் செலுத்துகிறது. கல்வி என்கிற அந்த பாடத்திட்டத்திலே ஒழுக்கத்தையும் நேர்மையையும் மனிதநேயத்தையும் கற்றுத்தருகிற பாடத்தை நீங்கள் புகுத்துவதிலே ஆர்வம் காட்ட வேண்டாமா? அப்படி ஆர்வம் காட்டி இருந்தால் இந்த மனிதனுக்கு அந்த ஒடிசாவிலே இறந்த தன்னுடைய மனைவியை சுமந்து சென்றானே, அப்படிப்பட்ட அவமானம் இந்த தேசத்திற்கு ஏற்பட்டிருக்குமா? உதவ வேண்டும் என்கிற சிந்தனை அந்த மக்களுக்கு ஏற்பட்டிருக்காதா இல்லையா? ஏற்படவில்லை என்று சொன்னால் இந்த மனித சமூகத்திற்கு நாம் ஒழுக்கத்தை போதிக்க வேண்டிய கல்வியை தர வேண்டும், மனிதநேயத்தை போதிக்க வேண்டிய கல்வியை தர வேண்டும் என்கிற பாடத்தை இந்த சம்பவம் நமக்கு சொல்லித் தருகிறது. இன்னைக்கு இந்தியாவில இருக்குதா இல்லையா? மறுக்க முடியுமா?
ஒரு பிரேதம் இறந்து போன ஒரு பிரேதத்தை தன்னுடைய வீதி வழியாக எடுத்து வரக்கூடாது என்று சொல்லி ஒரு சமூகம் தடுக்கக்கூடிய காரியங்கள் காட்சி இன்றைக்கும் இந்த தேசத்திலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் குளத்திலே குளிக்க கூடாது, நீர் அருந்தக்கூடாது என்கிற ஒரு காரியம் இன்றைக்கும் இந்த தேசத்திலே இருக்கிறது. மனிதநேயத்தை நாம் படிக்க வேண்டிய ஒரு தருணம் இல்லையா இது? மனிதநேயத்தை மறந்த ஒரு சமூகத்திலே நாம் வாழ்கிறோம் என்பதை இந்த சம்பவத்தை தவிர வேறு எப்படி நாம் உணர்ந்து கொள்ள முடியும்? சிந்தித்து பாருங்கள். ஆட்டுக்கறி மாட்டுக்கறி வச்சிருந்ததுக்காக வேண்டி ஒருத்தன் அடிச்சு கொல்லணும் என்கிற அந்த கோர எண்ணம் ஒருவருடைய உள்ளத்திலே பதிந்திருக்கிறதே. இறந்து போன பசுவினுடைய தோலை உரித்ததற்காக வேண்டி நடு வீதியிலே வைத்து அவர்களை அவமானப்படுகிற வகையிலே அவர்களை அடித்து புதைக்க வேண்டும் என்கிற எண்ணம் நம்முடைய உள்ளத்திலே பதிந்திருக்கிறதே. மனிதநேயம் இந்த சமூகத்திலே மறக்கடிக்கப்பட்டிருக்கிறது. மனிதநேயத்தை படித்துக் கொடுக்க வேண்டிய தருணம் இதுதான் என்பதை இந்த சம்பவம் நமக்கு உணர்த்தி இருக்கிறதா இல்லையா? ஆட்சியாளர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த தேசத்தை மதிக்கிறோம் என்று சொல்லக்கூடியவர்கள் இந்த தேசத்திற்கு முக்கியமான ஒரு கல்வி தேவை என்று சொன்னால் அது மனிதநேயத்தை போதிக்கக்கூடிய கல்வியாக இருக்க வேண்டும் என்பதை இந்த தகவலிலே நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம். எப்படிப்பட்ட காலத்தில் இருக்கிறோம் பாருங்க. மனிதன் சாகிற ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். மனிதநேயத்தை மறந்த ஒரு சமூகத்திலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். வெட்கி தலை குனிய வேண்டும். இன்னைக்கு பாருங்க, அதாவது நாட்டை பத்தி நம்ம பெருமையா பேசிக்கிறோம். இந்த பெருமையா அடிக்கிறதுல என்ன இருக்குது? நாங்க ராக்கெட் விட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி நம்ம பெருமை அடிக்கிறது என்ன இருக்குது? ஒருத்தன் இறந்து போன தன்னுடைய மனைவியை தோளில் சுமந்து வருகிறானே, அவனுக்கு உதவி செய்யாத ஒரு சமூகத்தை உருவாக்கி வைத்திருக்கிறோமே, அப்புறம் என்ன ராக்கெட் விட்டோம் நம்ம பெருமை அடிக்க போறோம்? அது என்ன இருக்குன்னு கேட்கிறேன். கிரிக்கெட்ல நம்ம ஜெயிச்சிட்டோம்னு சொல்லி காலர் தூக்கி விடுக்கிறது என்ன இருக்குது? மனிதனுக்கு மனிதன் உதவி செய்யக்கூடிய மனப்பான்மை இந்த தேசத்திலே நாம் உருவாக்கி இருக்க வேண்டாமா? அப்படிப்பட்ட மனிதர்களை நாம் வார்த்தெடுக்க வேண்டாமா? அப்படிப்பட்ட கல்வி முறையை இந்த தேசத்திற்கு நாம் வழங்கி இருக்க வேண்டாமா? சிந்தித்து பாருங்கள். இதுல எல்லாம் நம்ம பெருமை அடிக்கிறதுல ஒண்ணுமே இல்லை. ஆனால் ஒன்றை மட்டும் இங்கே நாங்கள் சொல்லிக் கொள்கிறோம். Islam என்கிற மார்க்கம் இந்த சமூக இந்த மனித குலத்திற்கு அன்பை மட்டுமே போதிக்கிறது. Islam என்று சொன்னாலே பிறருடைய நலனை நீங்கள் நாடுவதுதான் Islam என்று சொல்லி கற்றுத்தருகிறது. நாளை நரகத்தில் மனிதர்கள் நரகத்தில் கிடக்கக்கூடியவர்கள் சிலர் புலம்புவார்கள் என்று சொல்லி திருமறை Quran சொல்கிறது. என்ன சொல்லுது? ஏன் நரகத்துக்கு வந்தீங்க அப்படி என்று சொல்லி சிலரிடத்திலே கேட்கிற பொழுது அவர்கள் சொல்வார்களாம், நாங்கள் ஏழைக்கு உணவளிக்கவில்லை, அனாதைகளை நாங்கள் அரவணைக்கவில்லை, அதற்காக நாங்கள் நரகத்திலே இங்கே வீழ்ந்து கிடக்கிறோம் என்று சொல்லி நரகத்தில் இருப்பவர்கள் புலம்புவார்கள் என்று சொல்லி திருமறை Quran சொல்கிறதா இல்லையா? மனிதர்களை மனிதர்களாக பாதிக்க வேண்டும். மனிதர்களுக்குரிய அந்த உதவிகளை நாம் செய்ய வேண்டும். வறியவர்களுக்கு தேவைப்பட்டால் அந்த உதவிகளை நாம் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி திருமறை இன்றைக்கு Quran நமக்கு கற்றுத் தருகிறதா இல்லையா?
கடந்த கால வாழ்க்கையுடைய படிப்பினை இந்த இஸ்லாமிய சமுதாயம் உணர்த்தி இருக்கிறது. இதை பெருமைக்காக நான் சொல்லவில்லை. இன்னைக்கு எப்படிப்பட்ட ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஒரிசால இன்னைக்கு அந்த பணத்தை தூக்கிட்டு போனா நினைச்சு நம்ம வந்து கலங்குறோமே, கண் கலங்குறோமே. அதே நேரத்தில் இதே இந்தியாவில் இன்னொரு பகுதியில குடித்து விட்டு ஒருவன் காரில் செல்பவர்கள் மீது ரொம்ப கடுமையான முறையிலே தாக்குகிறான். அப்படி தாக்கப்படுபவர்கள் அஞ்சு கொண்டு காரிலே அமர்ந்திருக்கிறார்கள். அதை தாக்குறவனை அந்த சம்பவத்தை ஒருவர் நின்று அலட்சியமாக வீடியோ எடுத்துக் கொண்டிருக்கிறார். அப்ப ஒரு போற ஒருத்தனை போய் கார்ல இருக்கிறவங்களை போய் தாக்கி குடிச்சிட்டு போய் வம்பு வளர்க்குறிய, போடா பசாமா அப்படின்னு சொல்லி அவனை ஒரு நாலு சாத்தி சாத்தி கொண்டு போய் ஓரமா விடக்கூடிய அந்த எண்ணம் இவருக்கு இல்லாமல் அந்த சம்பவத்தை கேமரால பதிவு செய்யக்கூடிய ஒருவராக இருக்கிறார் என்று சொன்னால் இந்த சமூகம் எப்படி போய் கொண்டிருக்கிறது பாருங்கள். ஆக்சிடென்ட் ஆகி ஒருத்தன் கடந்தான்னு சொன்னா உதவி செய்யணுமே அப்படிங்கிற ஒரு மனம் இன்றைக்கு சமூகத்தில் ஏற்பட்டிருக்கிறதா? எத்தனை பேருக்கு ஏற்படுது? ஆக்சிடென்ட் ஆகி கடந்த எனக்கு என்ன, நான் எதுக்கு தூக்கணும், இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, நான் தூக்க வேண்டும் என்பது என்னுடைய கடமை இல்லை, அவனுக்கு உதவி செய்வது என்பது என்னுடைய சிந்தனை இல்லை, எனக்கு இந்த தேசம் கற்றுத்தரவில்லை, நான் அப்படிப்பட்ட பாடத்தை படிக்கவில்லை என்கிறதாக ஒரு நினைத்துக் கொண்டு செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்களா இல்லையா? இந்த தேசத்துல இன்னைக்கு இதுதான் தேவை, மனித நேயத்தை போதிக்கக்கூடிய கல்வி முறை தேவை. ஆனால் பாருங்க, கடந்த கால வெள்ளம் ஏற்பட்ட பொழுது எப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்தது. வெள்ளம் ஏற்படுகிறது சென்னையில, ஒட்டுமொத்த சென்னையை மூழ்கடிக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிற பொழுது சென்னையில் இருப்பவர்கள் எல்லாம் வெள்ள பாதிப்பிலிருந்து தங்களை காத்துக் கொள்வதற்காக வேண்டி சென்னையை விட்டு ஓடக்கூடிய காட்சி. சென்னையை விட்டு வேற வெளியில போனாங்க. ஆனால் இந்த இஸ்லாமிய சமுதாயம் சென்னை அல்லாத மாவட்டத்தில் இருப்பவர்கள் கூட சென்னையை நோக்கி பேருந்துகளிலே படையெடுத்து வந்து அவர்களுக்கு உதவிக்கரம் நீட்டினார்களே. இப்படிப்பட்ட மனிதநேயம், இப்படிப்பட்ட அந்த மனிதர்களுக்கு உதவக்கூடிய ஒரு சிந்தனை பாடத்திட்டங்களிலே வர வேண்டும், கல்வி முறையிலே வர வேண்டும். அது மட்டுமல்ல, மனித மதங்களை கடந்த உதவிகள் தேவை. திருவண்ணாமலையில தமிழ்நாடு Thowheedh ஜமாத்தினுடைய ஒரு நல்லொழுக்க பயிற்சி வகுப்பு நடக்கிறது. அந்த வகுப்பை முடித்துக் கொண்டு நிர்வாகிகள் காரிலே வருகிறார்கள். செங்கம் என்கிற அந்த ஏரியா ஊருக்கு பக்கத்துல ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. மூணு பேர் ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க. ஒரு பஸ் வேணும் மோதிக்குது. பல மணி நேரங்கள் அவர்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். நடு வீதியில ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க. யாருமே உதவி செய்யவில்லை. கை துண்டாக்கப்பட்டு கை தனியாக கிடக்கிறது. ரத்த வெள்ளத்துல கிடக்குறாங்க. யாருமே உதவி செய்யாமல் வேடிக்கை பார்க்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை நாம் உருவாக்கி வைத்திருப்பதற்காக வெட்கப்பட வேண்டும். ஆனா இந்த ஜமாத்துடைய ஆட்கள் என்ன செஞ்சாங்க?
கையை தூக்கி அந்த வண்டியில வச்சு அந்த யாருக்கு பாதிக்கப்பட்ட ஆக்சிடென்ட்ல காயமடைந்து கிடந்தார்களே அவர்களெல்லாம் வண்டியில ஏற்றிக்கிட்டு முதல்ல நம்ம ஊருக்கு போறதை விட இவங்களை கொண்டு போய் மருத்துவமனையில சேர்க்கணும் கொண்டு போய் சேர்த்தாங்களா இல்லையா? இப்படிப்பட்ட மனிதநேயம் கொண்ட ஒரு சமூகத்தை நாம் உருவாக்க வேண்டும். இது மட்டும் இல்ல, அயல்நாடு கடந்து இந்த ஜமாத் உதவி செய்கிறதே நினைத்து பார்க்கிறோம், புல்லரிக்கிறது. எப்படி கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தஞ்சை வடக்கு மாவட்டத்தில் ஐயம்பேட்டைக்கும் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்துல ஒருவர் ஒருத்தர் குவைத்து நாட்டுக்கு வேலைக்கு செல்றார். அவர் வந்து அங்க ஒரு பில்டிங்ல வேலை செய்யும் பொழுது கீழே தவறி விழுந்து அவருக்கு கோமா ஸ்டேஜில் வந்து பல மாதங்கள் இருக்கிறார். மருத்துவமனையில போய் இந்த Thowheed ஜமாத்துடைய நிர்வாகிகள் போய் அவரை பார்த்து அவருக்கு தேவையான பணிவிடைகள் செய்து உணவு ஊட்டி அவருடைய தேவைகளை பூர்த்தி செய்து அவர் இந்த நாட்டிற்கு திரும்புவதற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செய்து குவைத்திலிருந்து ஒருவர் அந்த கோமா ஸ்டேஜில் இருக்கிறவருக்கு துணையாக வந்து அவருடைய குடும்பத்தாரிடம் வந்து அவரை ஒப்படைக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆனா இங்க என்ன நடக்குது? அடுத்தவன் மாட்டை உரிச்சு அடிச்சு கொள்ளு, மாட்டுக்கறி வச்சுருந்தா அடிச்சு கொள்ளு, ஒருத்தன் கார்ல இருக்கிறவங்க மேல தண்ணி அடிச்சுட்டு வம்பு வளர்த்தானாக்க அதை பத்தி கண்டுக்காம நான் மட்டும் செல்போன் பணம் எடுத்துக்கிட்டு இருப்பேன். அதே மாதிரி ஆக்சிடென்ட் ஆகி ரோட்ல கிடந்தாங்கன்னு சொன்னா உங்களுக்கு உதவி செய்ய மாட்டேன். இப்படிப்பட்ட ஒரு சமூகம் இன்றைக்கு உருவாகியிருக்கிறது, இந்த தேசத்தில் உருவாகியிருக்கிறது. சிந்தித்து பாருங்கள். கட இன்று நேற்றைய தினம் என்ன நடந்துச்சு? கடலூர் மாவட்டத்தில் வந்து பரங்கிப்பேட்டை சிங்காரவேலன் என்று சொல்லக்கூடியவர் அவர் வந்து துபாயில வெல்டிங் வேலை பார்க்கும் பொழுது ஒரு பில்டிங்ல வெயில் தாங்க முடியாம என்ன செஞ்சாரு, சுருண்டு உளுந்து இறந்து போயிடுறார். அவருடைய உடலை வந்து இந்த தாயகத்துக்கு கொண்டு வர்றதுக்கு அவங்களால முடியல. தமிழ்நாடு Thowheed ஜமாத்து போய் என்ன செய்து, அவர் எனது தேசத்தை சேர்ந்தவர், அவருடைய உடலை வாங்கி அரசாங்கத்திட்ட முறையாக அணுகி இந்த நாட்டிற்கு அனுப்பி வைத்து ஆம்புலன்ஸ் டிஎன்ஏ ஆம்புலன்ஸ்ல கொண்டு போய் வீட்டுல கொண்டு போய் இறக்கி விட்டாங்களே. இப்படிப்பட்ட ஒரு மனிதநேய பணியை இந்த ஜமாத் கையில் எடுத்து செய்து கொண்டிருக்கிறதா இல்லையா? ஆனா ஒடிசால நடந்த இந்த சம்பவத்தை நினைக்கிற பொழுது நெஞ்சம் பதபதக்கிறது. எப்படிப்பட்ட ஒரு சமூகம் இன்றைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் யார் இவங்களுக்கு கற்றுக் கொடுத்தது? அடுத்தவங்களுக்கு வரிய போய் உதவி செய்யணும்னு யார் சொல்லிக் கொடுத்தது? இந்த மார்க்கம் சொல்லிக் கொடுத்திருக்கிறது. நீ அடுத்தவர்களுக்கு உணவளித்தால், ஏழைகளுக்கு உணவளித்தால், ஏழைகளுக்கு உதவி செய்தால் நாளை மறுமையிலே நீ சுவனத்திற்கு செல்வாய் என்று சொல்லி திருமறை Quran பேசுகிற இந்த வார்த்தை இன்றைக்கு இவர்களை இப்படிப்பட்ட ஒரு தியாகத்தினுடைய செம்மல்களாக பணியாற்ற வைக்கிறது என்று சொன்னால், இந்த தேசத்தில் இருப்பவர்களுக்கு கற்கக்கூடிய கல்வி முறையில சரியான ஒழுக்கம் சார்ந்த கல்வியை, ஒழுக்கம் சார்ந்த கல்வி முறையோடு அவர்களுக்கு மற்றவர்களிடத்திலே உதவி செய்யக்கூடிய அந்த மனிதநேய கல்வி முறையையும் கொண்டு வர வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு கல்வி முறை இந்த தேசத்திற்கு அவசியம் என்பதை தான் ஒரிசாவிலே நடந்த இந்த சம்பவம் நமக்கு உணர்த்துகிறது. கல்வியாளர்கள், ஆட்சியாளர்கள் அனைவருமே ஒரு மேம்பட்ட சமூகத்தை உருவாக்க வேண்டிய நமக்கு இந்த சம்பவம் நமக்கு பாடம் கற்பித்து தந்திருக்கிறது என்பதை உணர்ந்து இந்த தேசத்திலே அமைதி நிலவக்கூடிய ஒழுக்கம் சார்ந்த கல்வி முறையை கொண்டு வருவதிலே அனைவரும் பாடுபட வேண்டும் என்று சொல்லி என் இன்றைய இன்று ஒரு தகவலை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.